ஓம் நமோ நாராயணாய. இன்றைக்கி நாம் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய 4000 திவ்ய பிரபந்த பாசுரங்கள் என்ன அப்படின்னா, பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து மூன்றாம் திருமொழி, சீலை குதம்பை, கண்ணன் வரவு கண்டு அன்னை மகிழ்தல். அதாவது கண்ணன் வந்து கன்றுகளை மேய்ச்சிட்டு வந்து காட்டுக்கு போய் கன்றுகளை மேய்ச்சிட்டு வர்றார் இல்லைங்களா? அப்படி கன்றுக்கு மேய்ச்சிட்டு வரும்பொழுது யசோதை மாதா வந்து ஐயோ நம்ம பிள்ளை இப்படி காட்டுக்கு அனுப்பிச்சு இந்த கன்றுகளை மேய்க்க சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு அவங்க வந்த முன்னாடி வந்துட்டாரே நம்ம குழந்தை வந்துருச்சுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்களே கட்டி அணைச்சிட்டு எனக்கு ஒரு முத்தந்தா அப்படின்னு சொல்லி அவங்க சந்தோஷப்படுவாங்களாம். அப்படி அவரை இனிமேல் வந்து நான் உன்னை அனுப்பிச்சது ரொம்ப தப்பு, இனிமேல் போகாத, நீ வீட்லேயே என் கூடயே இரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அப்படி இப்போ எப்படி யசோதை மாதா சொன்னாங்களோ அதே மாதிரி பெரியாழ்வார் தானும் வந்து இங்கே யசோதா மாதிரியே அம்மா மாதிரி நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி கன்றின் பின்னாடி வந்து நீ போக வேண்டாம், இங்கே இரு, நான் உன்னை அனுப்பிக்கிறதெல்லாம் வந்து தப்பு தான், இப்படி கால் கடுக்க வந்து நீ அங்கே போய் மாடுகளெல்லாம் மேய்ச்சிட்டு வர அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி இந்த பாசுரங்கள் மிக அழகாக அமையுதுங்க. இதில் வந்து நம்ம பார்க்கக்கூடிய பாசுரம் என்ன அப்படின்னா 244வது பாசுரம் முதல் 253வது பாசுரம் வரைக்கும் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இதில் இந்த முதல் பாடலினுடைய விளக்கத்தோட நம்ம இன்றைக்கி இந்த பாசுரத்தை நம்ம வந்து ஆரம்பிப்போம். ஒரு காதிலே சீலையின் தக்கையையும் மற்றொரு காதிலே காந்தல் பூவையும் திருமேனிக்கு ஏற்ற ஆடையையும் அதன்மேல் கட்டிய கச்சையையும் முத்தாரத்தையும் ஆகிய இந்த அலங்காரத்தோடு கன்றுகளின் பின்னே வருகின்ற கடல் போன்ற நிறமுடைய கண்ணனின் அலங்காரத்தை வந்து பாருங்கள். பெண்களே, பூமியில் சிறந்த பிள்ளையை பெற்றவள் நான் ஒருத்திதான், வேறொருத்தியும் இல்லை என்று யசோதை வந்து சொல்கிறாங்களாம். அப்படி சொல்லி அந்த கண்ணனை வந்து கூப்பிடுறாங்களாம். அவங்க திரும்பி வர்றப்போ அவ்வளோ சந்தோஷமாக கண்ணனை வரவேற்கிறாங்க யசோதை மாதா. அதே மாதிரி நம்ம பெரியாழ்வார் இங்கே கூப்பிடுறாருங்க. பாசுரம் 244. சீலை குதம்பை ஒரு காது ஒரு காது செந்நிறமேல் தோன்றிப்பு கோலப்பனை கச்சும் கூரை உடையும் குளிர் முத்தின் கோடாளமும் காளி பின்னே வருகின்ற கடல்வண்ணன் வேடத்தை வந்து காணீர். ஞாலத்து புத்திரனை பெற்றார் நங்கை மீர் நானே மற்றாருமில்லை. பாசுரம் 245. கன்னி நன் மாமதில் சூழ் தரு பூம்பொழில் காவிரி தென்னரங்கம் மன்னிய சீர் மதுசூதனா கேசவா பாவியேன் வாழ்வுகந்து உன்னை இளங்கன்று மேய்க்க சிறுகாலே ஊட்டி ஒருப்படுத்தேன் என்னின் மனம் வழி ஆள் ஒரு பெண்ணில்லை என் குட்டனே முத்தம் தா. பாசுரம் 246. காடுகள் ஊடு போய் கன்றுகள் மேய்த்து மறியோடி கார் கோடற்பூச் சூடி வருகின்ற தாமோதரா கற்று தூளிகான் உன் உடம்பு பேடை மயிர் சாயல் பின்னை மணாளா நீராட்டு அமைத்து வைத்தேன் ஆடி அமுது செய் அப்பனும் உண்டிலன் உன்னோடு உடனே உண்பான். பாசுரம் 247.
கடி ஆர் பொழில் அணி வேங்கடவா கரும் போரேறே நீ உகக்கும் குடையும் செருப்பும் குழலும் தருவிக்கக் கொள்ளாதே போனாய் மாலே கடிய வெங் கானிடைக் கன்றின் பின் போன சிறு குட்டச் செங்கமல அடிய வெதும்பி உன் கண்கள் சிவந்தாய் அசைந்திட்டாய் நீ எம்பிரான். பாசுரம் 248. பற்றார் நடுங்க முன் பாஞ்ச சன்னியத்தை வாய்வைத்த போரேரே என் சிற்றாயர் சிங்கமே சீதை மணாளா சிறுகுட்டச் செங்கண் மாலே சிற்றாடையும் சிறு பத்திரமும் இவை கட்டிலின் மேல் வைத்துப் போய் கற்றாயரோடு நீ கன்றுகள் மேய்த்து கலந்து உடன் வந்தாய் போலும். பாசுரம் 249. அஞ்சுடர் ஆழி உன் கையகத்து ஏந்தும் அழகா நீ பொய்கை புக்கு நஞ்சு உமிழ் நாகத்தினோடு பிணங்கவும் நான் உயிர் வாழ்ந்திருந்தேன் என் செய்ய என்னை வயிறு மறுக்கினாய் ஏதும் ஓர் அச்சம் இல்லை கஞ்சன் மனத்துக்கு உகப்பனவே செய்தாய் காயம்பூ வண்ணம் கொண்டாய். பாசுரம் 250. பன்றியும் ஆமையும் மீனமும் ஆகிய பாற்கடல் வண்ணா உன்மேல் கன்றின் உரு ஆகி மெய்ப்புலத்தே வந்த கள்ள அசுரர் தம்மை சென்று பிடித்துச் சிறு கைகளாலே விலங்காய் எறிந்தாய் போலும் என்றும் என் பிள்ளைக்கு தீமைகள் செய்வார்கள் அங்ஙனம் ஆவார்களே. பாசுரம் 251. கேட்டு அறியாதன கேட்கிறேன் கேசவா கோவலர் இந்திரர்க்கு காட்டிய சோறும் கறியும் தயிரும் கலந்து உடன் உண்டாய் போலும் ஊட்ட முதல் இலேன் உன்தன்னை கொண்டு ஒருபோதும் எனக்கு அரிது வாட்டமிலாப் புகழ் வாசுதேவா உன்னை அஞ்சுவன் இன்றும் தொட்டும். பாசுரம் 252. தின் ஆர் வெண் சங்கு உடையாய் திருநாள் திருவோணம் இன்று 7 நாள் முன் பன்னோர் மொழியாரைக் கூவி முளையட்டிப் பல்லாண்டு கூறுவித்தேன் கண்ணாலம் செய்ய கறியும் கலத்தது அரிசியும் ஆக்கி வைத்தேன் கண்ணா நீ நாளை தொட்டு கன்றின் பின் போகேல் கோலம் செய்து இங்கே இரு. பாசுரம் 253. புற்றரவு அல்குல் யசோதை நல் ஆய்ச்சிதன் புத்திரன் கோவிந்தனை கற்றினம் மேய்த்து வரக்கண்டு உகந்து அவள் கற்பித்த மாற்றமெல்லாம் செற்றம் இலாதவர் வாழ்தரு தென்புதுவை விட்டுச் சித்தன் சொல் கற்று இவை பாடவல்லார் கடல்வண்ணன் கழலிணை காண்பார்களே.
இங்கே 252வது பாசுரத்தில் என்ன பெரியாழ்வார் சொல்கிறாரு அப்படின்னா, வலிமையான பாஞ்சசன்யம் என்னும் சங்கினை உடையவனே, நீ பிறந்த திருவோணமானது இன்றைக்கு 7ஆம் நாளாகும். முன்னமே ராகத்தை ஒத்த பேச்சை உடைய பெண்களை அழைத்து அங்கு ஆர்ப்பணம் செய்து உனக்கு பல்லாண்டு கூறி வைத்தேன். நீ பிறந்த நாள் விழாவினை கொண்டாட கரியையும் அரிசியையும் பாத்திரத்தில் தயார் செய்து வைத்தேன். கண்ணா, நீ பிறந்த நாள் வருவதால் கன்றினின் பின்னே போகாதே, அலங்காரம் செய்து கொண்டு வீட்டிலேயே இருப்பாயாக அப்படின்னு சொல்லி யசோதையம்மா அவங்களுக்கு பிறந்த நாள் வந்து திருவோண நட்சத்திரத்தில், அதனால் நீ வீட்டிலேயே இரு, எங்கேயும் போகாத அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரியான பாசுரம் இங்கே ஆரம்பிச்சிருக்குங்க. அதே மாதிரி 253வது பாசுரத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதனுடைய பலன் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாரு பெரியாழ்வார் அப்படின்னா, யசோதை தன் மகனான கண்ணன் கன்றுகள் மேய்த்து வருவதை கண்டு மகிழ்ந்து இன்னபடி செய் என்று சொன்ன சொற்களை எல்லாம் பொறாமை இல்லாதவர்கள் வாழும் வில்லிபுத்தூரில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் திரு அவதாரம் செய்த பெரியாழ்வார் அருளி செய்த இந்த 10 பாசுரங்களையும் கற்று கண்ணனுடைய பாத தரிசனம் வந்து நமக்கு கிடைக்குங்களா இந்த 10 பாசுரங்களை நம்ம படிக்கிறதுனால.
கண்ணனது இரு திருவடிகளையும் தரிசிக்கப் பெறுவர் என்பதாம். அதாவது
அதனால் இந்த 10 பாசுரங்களை படித்து பெருமாளுடைய திருவடி தரிசனத்தை நம்ம பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.